என் பெயர் ஆனந்தி. இப்போது என் பெயர் ஒரு நீதிக்கான சின்னமாக மாறியுள்ளது. சாதி என்னை என் காதலனை இழக்க வைத்தது. ஆனால் அந்த துயரத்தை நான் வெற்றியாக மாற்றினேன். அஜித், அவனது நினைவு என்னுள் தினமும் பேசுகிறது. நம்ம மாதிரி இன்னும் பல பேர் இருக்காங்க ஆனந்தி, நீ மட்டும் போராடி விடாதே. அந்த வார்த்தைகள் என் வழிகாட்டி. நீதிமன்றத்தில் வெற்றி பெற்ற பிறகு என்னை எண்ணற்ற மாணவிகள், பெற்றோர், சாதி அடிப்படையில் வன்முறையை அனுபவித்தவர்கள் அணுகத் தொடங்கினர். நான் முடிவெடுத்தேன். அஜித்தின் பேரிலேயே ஒரு அறக்கட்டளை தொடங்க வேண்டும். அதன் பெயர் நேர்மையின் நிழல். எளிமையாக, ஆனால் உண்மையை பேசும் அமைப்பாக உருவானது. எங்கள் முதல் செயல், தமிழ்நாட்டில் எட்டு மாவட்டங்களில் ஜாதி அடிப்படையிலான துன்பங்களை எதிர்த்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள். பள்ளி, கல்லூரிகள், கிராமங்கள், நகரங்கள் எங்கும் நாங்கள் சென்று பேசினோம். காதலுக்கு ஜாதி தடையா? உறவுக்கு வேரோடு விலக்கு ஏற்க வேண்டுமாவோ? அந்த கேள்விகள் எத்தனையோ உள்ளங்களில் சிந்தனையை உருவாக்கின. ஒரு நாள் ஒரு சிறுமி என்னிடம் வந்தாள். அக்கா, எங்க அண்ணன் ஒரு பெண்ணை காதலிச்சான். அவங்க வீட்டு பொறுப்பு கொஞ்சம் உயர்ந்த ஜாதி. அம்மா ஆத்திரமா பேசினாங்க. ஆனா நீங்க சொன்னதுனால எங்க அம்மாவே இப்போ மாற்றமா பேசுறாங்க. அந்த வார்த்தைகள், அஜித் வாழ்ந்திருந்தா எப்படி மகிழ்ந்திருப்பான். நாம் தோற்கவில்லை. நம் குரல் சிலரை காயப்படுத்தும், ஆனாலும் நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றும். நேர்மையின் நிழல் இப்போது சட்ட உதவி, மனோதத்துவ ஆலோசனை, பாதுகாப்பான தங்குமிடம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. நானே முன்னிலை பெற்று என்னை தாக்கிய சமூகத்துக்கே எதிராக அதே சமுதாயத்தின் உள்ளே மாற்றத்தை கொண்டு வருகிறேன். ஒரு நாள் நீதிபதியை நேரில் சந்திக்க நேர்ந்தது. ஆனந்தி, நீதிமன்றத்துக்கு நீ வழங்கிய உண்மை இப்போது நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு பாதை காட்டியிருக்கிறது என்றார். என் கண்களில் கண்ணீர். அஜித்தின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் அன்பின் விழா நடத்துகிறோம். சாதியின் பேரில் காதலை இழந்தவர்களுக்கு நினைவு நாள். அங்கே பலரும் வந்து சொல்கிறார்கள், நாங்கள் ஒருபோதும் பேச மாட்டோம்னு நினைச்சோம். ஆனா இப்போது நாங்களும் நிமிர்ந்து நிற்கிறோம். நான் சாதியை வெல்லவில்லை, ஆனால் சாதியை நிம்மதியாக நோக்கி நிற்கக்கூடிய ஒரு பெண்மணியாக மாறிவிட்டேன். என் பெற்றோர் இப்பொழுது என் போராட்டத்தை புரிந்து கொண்டுள்ளனர். அப்புறம் எதுக்கு இந்த சத்தம் என்று ஆரம்பத்தில் கேட்ட அப்பா, இப்போது உன் கதையை என் நண்பர்களிடம் சொல்றேன் என்கிறார். வாழ்க்கை நிறைவாக மாறும் நேரம் இதுதான். இது என் முடிவு அல்ல, இது ஒரு புதிய தலைமுறைக்கு விதை. என் பெயர் ஆனந்தி. என் காதல் ஒரு உயிரை இழந்தது. ஆனாலும் என் குரல் இன்னும் வாழ்கிறது. இந்த கதை இங்கே நிறைகிறது. ஆனால் போராட்டம் தொடரும். ஆணவத்தின் இருள் தொடருக்கு ஆதரவு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சமார்ந்த நன்றி.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.